ஒரு வாரமாக இட்லிக்கு மாவாட்டாமல் நானும் என்னென்னமோ பண்ணி டிமிக்கி கொடுத்துட்ருக்கேன். அடை செய்கிறது, சப்பாத்தி, பூரி, பச்சை பயிர் தோசை, உப்புமா வரைக்கும் இறங்கி பார்த்துட்டேன். இதுக்கு மேலே சமாளிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
இட்லி
இட்லிக்கு மாவு அரைக்காத ஒரே காரணம் உளுந்து தீந்து போச்சுங்க. உளுந்து இங்கேயும் கிடைக்கும் அபுதாபியில். இருந்தாலும் எனக்கு இந்த இந்தியன் உளுந்து அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன். காலியாக காலியாக அப்படியே ஒரு ஒரு பாக்கெட்டாக எடுத்துகிட்டே இருப்பேன். இந்த முறை எனக்கு மொத்தமாக தீந்து போச்சு.
இங்கே
இங்கே அபுதாபி, துபாயிலுமே தமிழ் கடைகளில் இதே உதயம் உளுந்து கிடைக்குது தான். இருந்தாலும் எனக்கு ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து பழகி போச்சு. நான் தான் மாதம் மாதம் ஊருக்கு போகிறேனே, அதனால் நான் ஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி புளியும் கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். எனக்கு ஊர் புளி ரொம்ப பிடிக்கும்.
ஊ.
ஊர்லேருந்து ஒருத்தங்க வந்தாங்க, அவங்கள வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. வந்ததுமே ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் சைஸாக உருண்டை பிடிச்சி ரெடியாக ஒரு பாட்டிலில் சமையலுக்கு ஏற்ற மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுப்பேன்.